அத்தியாயம் இரண்டு. தன் கண்களை கொஞ்சம் கசக்கி விரிச்சு பார்த்தவ ஆச்சரியத்துல சுற்றுப்புறம் மறந்தா. அவனோ உள்ள நுழைஞ்சவளை கண்டு ஆச்சரியமும் அதிசயமும் கொண்டு வியந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தன்னை நிதானத்துக்கும் கொண்டு வந்தான். அவளை மேலும் கீழுமா ஆராய்ஞ்சவன் அவளோட வடிச்செடுத்த பொற்சிலை உருவத்தை தன் மனசுக்குள்ள பதிச்சு வைக்க சில நொடிகள் எடுத்தாலும் தானே முதல்ல சுதாரிச்சுக்கிட்டு முயற்சி பண்ணி கண்களில் அசட்டையை கொண்டு வந்து உதாசீனத்தோட, வாங்க மேடம், நீங்க தான் அந்த புது டயட்டீஷியனா? இதுதான் உங்க வேலை நேரமா அப்படின்னா. அவன் பேசுறான்றது தெரியுது, ஆனா என்ன பேசுறான்றது தான் இவளுக்கு புரியல. என்னன்னு கவனிக்க முற்படுறப்போ பேசி முடிச்சுட்டு அவளோட பதிலுக்காக காத்துட்டு இருக்கிறான். சாரி. எதுக்கு? நீங்க பேசினது. ஓ, ஆறு மணிக்கு வேலைக்கு வர வேண்டியவ ஆறே முக்காலுக்கு வர்றியேன்னு கேட்டேன். அழுத்தமா கேட்டான். இவன் ஏன் இவ்வளவு காட்டமா பேசுறான்? நான் நான் எஸ், நீதானே மிஸ் சைந்தவி? நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தப்ப என் அம்மாவால வேலைக்கு அமர்த்தப்பட்ட பெண். அதுவும் ஊர்ல இல்லாத பார்ட் டைம் வேலைக்கு இவ்வளவு அதிக சம்பளத்தோட நிர்ணயிக்கப்பட்டவ. கண்கள்ல கூர்மையோட அவன் கேட்கறப்பதான் தான் தவறிழைச்ச மாதிரி ஒரு எண்ணமும் மனசுக்குள்ள கொஞ்சம் நடுக்கத்தோட ஓடுனது. நான் நான் ஒன்றும் என் சம்பளத்தை நிர்ணயம் செய்யல. அதோட தொடங்கினவளை தன் இடது கரத்தை உயர்த்தி நிறுத்தினவன், அதிகம்னு தெரியும் போது யாருக்கு தான் குறைக்க மனசு வரும்? அதோட உனக்கும் நிறைய தேவைகள் இருக்கலாம், யார்கிட்டயாவது கடன் கூட பட்டிருக்கலாம். அதை திருப்பி கேட்கறவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கொடுத்துடுறதும் நல்லது தானே அப்படின்னு அவனோட கேள்வி அவளோட பதிலை எதிர்நோக்கி தொக்கி நிற்கவும் எதுவும் புரியாதவளா அவனை பார்த்தா. கொஞ்ச நேரம் அவளை கூர்ந்து பார்த்தவன், இல்லை, காலையில நான் மூணாவது மெயின் ரோடு வழியா அர்ச்சனா ஃப்ளாட்ஸை கடக்கிறப்போ எதேச்சையா உன்னையும் இன்னொருத்தரையும் பார்க்க நேர்ந்தது. அப்போ அவன் அவர் உன்கிட்ட எதையோ கொடுக்க சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் இழுத்து நிறுத்தினான். ஓ, நம்ம நினைச்சது சரிதான் போல. கார் வேகம் குறைஞ்சுதே. ஆனா இவன் எதை போய் எதோட முடிச்சு போடுறான்? அது அது வேற. கன்னம் சிவக்க இழுத்தா. அவளோட சிவந்த கன்னம் அவனுக்குள்ள எரிச்சலை கிளற, வேறன்னா அப்படின்னு கிளறினான். அது அது பணம் இல்லை. பார்வையை தழைச்சிக்கிட்டா. அவளோட அந்த செய்கையை அவனுக்குள்ள இன்னும் ஆர்வத்தையும் கூடவே ஆத்திரத்தையும் அதிகரிக்க நின்னுக்கிட்டு இருந்த தன்னோட இடத்துல இருந்து வெளியேறி அவளை நெருங்கினான். அது பணமா இருக்காதுன்றது தான் எவனுக்கும் தெரியுமே. அவனோட கொஞ்சலும் கெஞ்சலுமான வழிசல் பார்வையும் இவளோட நாணி நின்ன தோற்றமும் இவனுக்குள்ள ஒரு வெறியையே உண்டு பண்ணியிருந்ததே.
வேற என்ன? அவளை நெருங்கியிருந்த அவனோட ஆழ் குரல்ல திடுக்கிட்டவ தன்னோட படபடப்பை அவனுக்கு மறைச்சு நெஞ்ச நிமிர்த்தி, ஏன் என்னவா இருந்தாலும் அதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம்தான் என்ன அப்படின்னு கேட்டா. அது அவனோட தன்மானத்தை கிளறி விட்டது அறியாம அவ கேட்டா, என்ன எனக்கு என்ன அவசியமா அப்படின்னு அவளோட பார்வையில தன்னோட பார்வையை கலக்க விட்டவன் அவளை இன்னும் நெருங்கி அவளோட தோளை தன்புறம் திருப்பி தன்னை நோக்கி இழுத்துக்கிட்டே, ஒருவேளை இதுவா இருந்தா அதை அடையிற பாக்கியம் எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டுமே உண்டுன்றத நீயும் உணர்ந்து அவனுக்கும் சொல்லிடு. அழுத்தமான குரல்ல சொன்னவன் அவ கொஞ்சமும் எதிர்பாராத சமயத்துல அவ முகத்தை நோக்கி குனிஞ்சு தன்னோட அழுத்தமான அதரத்தால அவளோட பட்டை விட மென்மையான அதரத்தை மூடி ஆழ்ந்த தன்னோட முதல் முத்தத்தை பதிச்சான். அவன் தன்னை நெருங்குறப்பவும் தன்னோட தோளை பிடிச்சப்பவும் கூட இதை கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்காத சைந்தவி ஒரு நொடி தன் வாழ்க்கையோட எல்லா செயல்பாடுகளும் செயலிழந்த மாதிரி விக்கிச்சு போய் நின்னான். எத்தனை நொடிகளோ இல்லை எத்தனை யுகங்கள் தானோ தன் உடல் இயக்கம் எல்லாம் நின்று போனதுல மூளையும் மரத்து போக மயங்குற நிலைக்கு போனவளை அந்த நிலைக்கு கொண்டு வந்தவனே தன்னோட விடுதலை மூலமா சுயத்துக்கும் கொண்டு வந்தான். மூச்சு அடக்கி ஆழ்கடல்ல முத்து எடுக்கிறவன் தன் மூச்சு காற்றோட தேடலை தேடி மேல் மட்டத்துக்கு வந்து ஆழ்ந்த மூச்சை எடுத்து விட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிற மாதிரி தடுமாறினவளை திரும்பவும் தன்னோட இறுக அணைச்சு நிலையை சமன்படுத்த விரும்பினான். சவி, சைந்தவி, இந்த பேரோட சுருக்கத்தை நினைச்சும் பார்க்கலையே சவி. மெல்லிய ரொம்ப மெல்லிய குரல்ல அவனோட அரற்றல். அவன்கிட்ட தான் தோற்று போனாப்ல உணர்ந்தவ திரும்பவும் அவன் தன்னை கையகப்படுத்துறத விரும்பாம தன்னை நேர்படுத்திக்கிட்டவ அவனுக்கு வளைஞ்சு கொடுத்திருந்த தன் மேல இருந்த ஆத்திரத்தையும் அவன் மேலேயே திருப்பி தன்னால ஆன மட்டும் கடினத்தோட அவன்கிட்ட இருந்து தன்னை மீட்டுக்கிட்டு அவனையும் அழுத்தத்தோட பிடிச்சு தள்ளினான். அதுக்குள்ள தன் மேல ஏற்பட்ட கழிவிறக்கம் காரணமா கண்கள்ல இருந்து வழிஞ்சுக்கிட்டு இருந்த கண்ணீரை தன் விரல் கொண்டு சுண்டி எறிஞ்சா. உல்லாசமா சிரிச்சவன், என்ன இப்ப புரிஞ்சுதா அப்படின்னு கிண்டல் குரல்ல கேட்கவும் செஞ்சான். அவனா இவன்? அவனேதானா? அவனோட கருவிதழ்கள் செஞ்ச காரியத்தால ஏற்பட்டிருந்த வலிய உணர்ந்தவ அது தந்த எரிச்சல்ல அவனை தன் கண் அம்புகளால தொலைச்சி, சீ, இதுல என்ன ஒரு கர்வம் வேண்டி கிடக்கு? இப்படி நடந்துக்க உங்களுக்கு கொஞ்சமும் வெக்கமா இல்லையா? ஏன் இதுல என்ன வெக்கம் இருக்கு? அன்னைக்கு வராத தைரியம் இன்னைக்கு வந்தது. என்னவோ தனக்குன்னு படைக்கப்பட்டதை தான் எடுத்துக்கிட்டாப்ல பேசினவனை பார்க்க எரிச்சல் மேலிட்டாலும் அவனோட முட்டாள்தனத்தை எண்ணி குமுறினா. என்ன திண்ணக்கம் இருந்தா இப்படி செய்வீங்க? இத உங்க அம்மா கிட்ட சொன்னா?
அப்படின்னு அவன் முடிக்கிறதுக்குள்ள இடையிட்டவன், ஓ அப்படி ஒரு எண்ணம் வேற இருக்கா? அதோட விளைவு என்னவா இருக்கும்னு தெரியுமா உனக்கு? ஏற்கனவே திருமணம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற எனக்காக ஒரு கழுதை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு தேடிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த செய்தியை கேள்விப்பட்டா உன்னை கன்வின்ஸ் பண்ணி அடுத்த கட்டமா திருமணத்துக்கும் போவாங்க. அதுக்கு உனக்கு ஓகேன்னா போய் சொல்லிக்கோ, ரொம்ப அசட்டையா சொன்னான். துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற மாதிரி விலக முடிவு செஞ்சு அந்த அறையை விட்டு வெளியேற தொடங்கினான். ஏய் நில்லு, என்ன பதில் ஒன்றும் சொல்லாம போற அப்படின்னா. நடந்துகிட்டு இருந்தவன் நின்னு திரும்பி அவனை பார்த்து, எலியார வலியார அடிச்சா வலியார தெய்வம் அடிக்கும்ன்றது தெரியுமா? தனக்கு கீழே இருக்கிறவங்கள ஒரு பொருட்டான்னு நினைக்காதவன் அவங்களே கீழே இறங்கிடுவான்றதும் தான் உங்களுக்கு தெரியுமா? ஊசி முனை கேள்வின்னு நினைச்சு அவ கேட்டது அவனுக்கு புரிஞ்சாதானே. சரி சரி, அதையெல்லாம் நேரம் வரும்போது புரிஞ்சுக்கலாம். இப்போ இதோ இந்தா இந்த பேப்பர்ல கையெழுத்து போடு. சாவதானமா பேசிக்கிட்டே காகிதத்தை எடுத்து அவகிட்ட நீட்டினான். கோப பார்வை பார்த்தவள, என்ன பாக்குற? நான் இல்லாதப்போ என் அம்மா கிட்ட அஞ்சு லட்சம், ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு லட்சம் பணம் வாங்கியிருக்கிறியே, அதுவும் இந்த ஏமாளி அம்மா ஒரு கையெழுத்து கூட இல்லாம உனக்கு தூக்கி கொடுத்துருக்குறாங்க. அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே சட்டுன்னு அவன் கரத்துல இருந்து காகிதத்தை பிடுங்கி எழுத்துக்கு கீழே கையெழுத்து போட்டு அவன்கிட்ட கொடுக்காம மேஜை மேல தொப்புன்னு போட்டா. கூடிய சீக்கிரம் உங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் வேகமா சொல்லிட்டு விடுவிடுன்னு நடந்து வெளியேறினான். ஆத்திரமா அழுகையும் பொங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சவ நேரா தன்னோட அறைக்குள்ள போய் தோல்ல மாட்டியிருந்த பைய ஒரு பக்கம் விசிறி அடிச்சுட்டு கழுத்துல இருந்து ஷாலை இழுத்து போட்டுட்டு அப்படியே படுக்கையில விழுந்து குமுறி அழ தொடங்கினான். என்ன செய்ய போறான்னு யூகிக்கிறதுக்குள்ள மிருகத்தனமா நடந்துகிட்டவன் அதுக்கப்புறமும் அவன் அம்மா அன்போட வெளிப்பாடா உதவி புரிஞ்ச பணத்துக்கு கணக்கு கேட்டு தன் மேல பழி சுமத்தினதும் அவளை காற்றுல சிக்கின சருகு போல உலுக்கி போட்டிருந்தது. இத்தனை நாட்களும் தான் எதிர்நோக்கியிருந்த அவனோட சந்திப்பு இப்படியே அமையணும். அவன் ஏன் கல்யாணி அம்மாவோட மகனா வந்தான்? அவன் தாய்கிட்ட பணம் வாங்கின நிலையும் அதோட மூல காரணமும் அவனுக்கு என்ன தெரியும்? போயும் போயும் இந்த நிலையிலையா இவனை திரும்பவும் சந்திக்கணும்? நல்ல வேளை வீட்டுல பெற்றோரும் தங்கையும் வெளியில போயிருந்ததுனால இவ அழுகையோட காரணத்தை யாருக்கும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் தெளிஞ்சவளோட எண்ணம் வருடங்களை பின்னோக்கி தள்ளினது. அன்னைய ஒட்டகச் சிவிங்கி எந்த தங்கு தடையும் இல்லாம கண் முன்னாடி தோன்றினது. அது ஒன்றும் அவ்வளவு கடினம் இல்லையே, நினைக்காத நாளே இல்லைன்னும் போது. ஏறக்குறைய ஏழு வருடங்களுக்கு முன்ன மாலை நாலு மணி கல்லூரி மாணவர்களோட கொட்டம் தாங்காம மூணாறு அருவியே ரெண்டு பட்டு கிடந்தது. ரெண்டு வேற வேற கல்லூரிகள்ல இருந்து உல்லாச சுற்றுப்பயணம் வந்திருந்தாங்க.
ஆண்கள் முதுநிலை கல்லூரி இறுதி வருடம் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆண்கள் எட்டு பேரும், பெண்கள் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருந்த மாணவிகள் பத்து பேரும் வந்திருந்தாங்க. மாணவர்கள் கூட்டத்துல எல்லாரையும் குள்ளமாக்கிக்கிட்டு நிமிர்ந்து நின்னவனுக்கு ஒட்டகச்சிவிங்கின்ற பட்டப்பேர் இங்க பெண்களோட குழுவுல வைக்கப்பட்டது. அது தெரியாத அவன் தன் சக நண்பர்களோட நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல தேங்கி இருந்த நீர்ல குதிச்சு குளிச்சு கொட்டமடைச்சுக்கிட்டு இருந்தான். பெண்கள் குளிக்கிறதுக்குன்னு தனியா எந்த இடமும் ஒதுக்கப்படாததுனால அவங்க அவங்க அணிஞ்சிருந்த உடைகளோடையே நீர்ல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள் கூட்டத்துல தனிப்பட்ட அழகோட மிளிர்ந்த அந்த பெண்ணை அந்த ஒட்டகச்சிவிங்கியோட நண்பர்கள் அவனோடையே இணைச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெண்கள் கூட்டத்துல பளிச்சிட்ட அவளோட அழகு இவனையும் கவர்ந்ததுல விந்தை ஏதும் இல்லைன்னாலும் சக தோழர்களோட கிண்டலையும் ஒதுக்கி தள்ளாத அவனும் அப்பப்ப தன்னோட பார்வைய அந்த அப்சரஸ் மேல செலுத்த தவறல. அவளும் தன்னோட கடைக்கண் பார்வை கொண்டு இவனை தீண்டியதையும் ரசிச்சவன் மெல்ல மெல்ல விளையாட்டோட பெண்கள் இருந்த இடத்தையும் நெருங்கியிருந்தான். நீரை அள்ளி விளையாடிக்கிட்டு இருந்த அவளும் திடீர்னு நெருக்கத்துல அவனை கண்டதாலேயோ இல்ல அவ எடுத்து வச்ச பாதத்தோட அடியில இருந்த பாறை வழுக்கியதாலேயோ நீர்ல விழ தொடங்கினான். அவளை நெருங்கி இருந்த அவனும் அவளோட நிலை அறிஞ்சு சட்டுன்னு அவளை எட்டி தன்னோட கரங்கள்ல தாங்கினான். தன் உடல்ல நடந்த ரசாயன மாற்றத்துக்கு காரணம் விழ நேர்ந்ததோட அதிர்ச்சியா இல்ல ஒரு ஆடவனோட தொடுதலான்றது அறியாம தன்னிலை மறந்து அவன் பிடியில கிடந்ததை நினைச்சப்போ இப்பவும் தன் கண்ணம் சூடேறத உணர்ந்தா. அவன் நண்பர்களோட தொடர் கத்தலுக்கு அப்புறம் மெல்ல தன்னோட இமைகளை மலர்த்தினான். அவனோட பார்வை தன் முகத்துல குறிப்பா தன்னோட இதழில பதிஞ்சிருக்கிறத உணர்ந்து ஜிவ்வுன்னு சூடேறின தன்னோட கன்னத்து கதகதப்ப உணர்ந்தா. சடார்னு தோழிகளால இழுக்கப்பட்டு இடம் மாறினான். அவ மனச கொள்ளை கொண்டிருந்த அந்த கள்வன் இன்னைக்கு சந்திச்சவன் மாதிரி இல்லை. அவன் முகம் கொள்ளா கனிவோடையும் காதலோடையும் ஒரு தனிப்பட்ட பார்வையோடையும் தன்னை பார்க்கிறவன், காணும் போதெல்லாம் கண்ணை நிறைக்கிறவன். தன் தோழிகளோட கேலி பேச்சால மட்டும் அவன் தன்னை கவரலன்றத அவனோட முதல் தீண்டல்லையே உணர்ந்துகிட்டதான் நினைச்சாளே. அவனை சந்திச்சதை மறக்க முடியாதது மாதிரி பிரிஞ்சதையும் மறக்க முடியாம தானே திரும்பவும் அடுத்த வருஷமும் அதே மூணாருக்கு அதே நாட்கள்ல தோழிகளை வற்புறுத்தி அழைச்சிட்டு போனான். ஆனா அங்க தங்கியிருந்த அந்த மூணு நாட்களுமே அவனை தேடி தேடி கண்கள் களைச்சு போனது தானே மிச்சமாச்சு. அதுக்கப்புறம்தான் அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாசிங் க்ளவுடா இருந்திருக்கும்னு நினைச்சு அங்கிருந்து கிளம்பி இருந்தா. இப்போ கூட சாதாரணத்தை விட உயரமா யாராவது கண்ணுல பட்டாலோ கடந்து போனாலோ ஆறாயிரத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கிறா. தன்னோட தேடலோ காத்திருப்போ அவனுக்கு இல்லைன்னும் போதே தெரியுதே அவன் தன்னை எதிர்பார்க்கலன்னு. ஆனா அவனோட நினப்புல தான் இருக்கிறது உறுதி. இல்லைன்னா அந்த பேர் சுருக்கமும் அணைப்பும் நினைவுல இருந்திருக்காதே. ஒருவேளை அன்னைய அந்த விட்டு போன முத்தத்தோட முடிவை எதிர்நோக்கி இருந்தானோ? ஒருவேளை இனி இவன் தன் வாழ்க்கையில ஒரு தவிர்க்க இயலாதவன் ஆயிடுவானோ?
குழப்பங்களுக்கு இடையில தன்னை மறந்து நித்திரைக்குள்ளானா சைந்தவி. அதே நேரம் தன் அறையோட தனிமையில அதே நிகழ்ச்சியை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தான் மாதவன். பதற்றத்தோட ஓடி வந்த பெண்கள் கூட்டத்தை முந்திக்கிட்டு அவனோட நண்பர்கள் அவனை நெருங்கி கத்தினது முதல்ல அவனுக்கு புரியலன்னாலும் அடுத்தடுத்து அவங்களோட குரல் தொடர்ந்து கேட்கவும் கவனிச்சு கேட்டவனோட முகம் பிடிவாதத்தோட மறுத்தாலும் அவன் கரங்கள்ல சாஞ்சு அவனோட முகத்தை நோக்கிக்கிட்டு இருந்த அவளோட திடுக்கிட்ட தோற்றமும் சட்டுன்னு குங்கும நிறம் கொண்ட முகமும் நண்பர்கள் சொன்ன கிஸ்ஸார் கிஸ்ஸார் என்ற கூற்றை அவன் உள்ளத்துலையும் விதைச்சதுதான் உண்மை. அவங்க ரெண்டு பேரையும் நெருங்கி இருந்த பெண்கள் ஹே சவி சவி அப்படின்ற கூச்சலோட அவளை அவங்க கிட்ட இழுத்துக்கிட்டாங்க. பூ மாலையா தன் கரங்கள்ல தொங்கிக்கிட்டு இருந்தவ சட்டுன்னு விலக்கி இழுக்கப்பட்டதும் தன் உணர்வு அடைஞ்ச அவனும் அவளுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிற எண்ணத்தோட பெண்களை ஊன்றி கவனிச்சான். பெண்களுக்கு நடுவுல நின்னுக்கிட்டு இருந்த அவளோட பார்வை சுத்தி இருந்த தோழிகளை தாண்டி அவன் மேல படிஞ்சது. அவனை கண்ட நொடி அவ கண்ணங்கள்ல ரோஜாக்கால் பூக்கிறத கண்டவன் தனக்குள்ள மனசு சிறகடிச்சு பறக்கிறதையும் உணர்ந்தான். பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்த தோழர்கள் ஹேய் you missed இட்டா அப்படின்னு அவனை எரிச்சலை கலறி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவனும் தன் கை நழுவி போன வெண்ணிலவை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அவ சுதாரிச்சு தன் தோழிகளோட அங்கிருந்து நகர்றதை கண்டு நண்பர்களை இழுத்துக்கிட்டு எதிர்ப்புறம் நோக்கி போக தொடங்கினான். அத்தோட அந்த சந்திப்பு முடிஞ்சிருந்தா ஒருவேளை பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி நாளடைவில் எல்லாம் மறந்தும் போயிருக்கலாம். ஆனா பையன்கள் தங்கியிருந்த அதே ரிசார்ட்ல கொஞ்சம் தள்ளி அந்த பெண்களும் ஒரு குடில்ல தங்கி இருக்கிறது தெரிஞ்சதும் இவனோட நண்பர்கள் கிண்டலும் கேலியும் அதிகரிச்சது. அந்த ரிசார்ட்ல இருந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அன்னைக்கு டின்னருக்காக வந்த பையன்களோட பார்வையில அங்க உட்காந்து கலகலப்போட உண்டுகிட்டு இருந்த பெண்கள் பட்டாங்க. ஒரு விசிலோட இவனை பார்த்த நண்பர்கள்ல ஒருத்தன், டேய் மச்சி என்னடா விடாது கருப்புன்ற மாதிரி உன்னை சுத்தி அவளோட உருவம் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு கிண்டல் செய்யவும் அவனை முறை செய்யவன், டேய் சும்மா இருங்கடா, அவங்களும் இங்க தங்கி இருப்பாங்கன்றது நமக்கு என்ன தெரியும், நாம தான் அவங்கள சுத்தி வர்றத அவங்க நினைச்சுக்க போறாங்க, பேசாம அமைதியா சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுங்க கொஞ்சம் அழுத்தத்தோட சொன்னவனே அவங்கள நோக்கி போகக்கூடுன்றத அவன் அந்த சமயத்துல அறியலை. இவங்க உட்கார்ந்திருந்த மேஜைகள்ல இருந்து ரெண்டு மேஜைகள் தள்ளி பெண்கள் உட்கார்ந்திருந்தாங்க. இவங்களோட மேஜைக்கு பக்கத்துல சமையல் அறைக்கு போற வழி இருந்தது. அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சர்வர்கள் உள்ளேயும் வெளியிலையும் பரபரப்போட நடந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வழியை ஒட்டி உட்கார்ந்திருந்த இவனோட காதுல அங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்த ரெண்டு சர்வர்களோட உரையாடல் விழுந்தது. டேய், நீ மட்டும் அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க பெண்ணோட எடைய தொட்டுட்டா உனக்கு நூறு ரூபாய் நான் கொடுக்குறேன் பெட்டுக்கு சம்மதிக்கிறியா? ஒருத்தனோட குரல். போ, இவ்வளவுதானா? சம்மதிக்கிறேன், கூட நூறு ரூபாய. இன்னொருத்தனோட குரல். ஆ, செயலை முடிச்சிட்டு வா, தோ இந்த ரூபாய் என் பாக்கெட்ல, இப்ப பாரு அப்படின்னபடி ரெண்டாவது ஆள் இவங்களை தாண்டி போகவும் அவனை கண்ட இவன் அவங்க குறிப்பிட்ட அந்த கருப்பு உடை அணிஞ்ச பெண் யாரா இருக்குன்றத கண்டப்போ துணுக்குற்றான். அந்த பெண்கள் கூட்டத்தோட அழகி சவீனா அவளோட தோழிகளால அழைக்கப்பட்ட அவ அன்னைக்கு கருப்பு உடையில மின்னிக்கிட்டு இருந்ததை கண்டு அவனையும் அறியாம கொஞ்சம் ஆத்திரம் தலை தூக்குனது. இவன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த சர்வர் அந்த பெண்களை நெருங்கி அவன் கையில இருந்த நீர் தம்ளர்களை மேஜையில வச்சுக்கிட்டு இருந்தான். எது நடக்கக்கூடாதுன்னு இவன் நினைச்சானோ அது இவன் அவங்கள நெருங்குறதுக்கு முன்னாடியே நடக்க தொடங்குனது. சவியை நெருங்கின சர்வர் தண்ணி நிறைஞ்ச குவளைகளை மேஜை மேல வைக்கிற சாக்குல அவ பக்கமா சாய்ச்சு தண்ணிய அவ மேல கொட்டவும் செஞ்சான். அவ மேல நீர் கொட்டினதும் பதறி மன்னிப்பு கேட்கிறவ மாதிரி தன் கையால துடைக்கவும் தொடங்கினான். விகல்ப மரியாதை அவளோ பரவாயில்ல விடுங்க அப்படின்னு அவனுக்கு பாவம் பார்த்துக்கிட்டு இருந்தா. இவனும் துடைக்கிற சாக்குல கரங்கள் அவளை நோக்கி போறதுக்கு முன்னாடி அவங்கள நெருங்கின இவன் அந்த சர்வர்கிட்ட ஏதோ கேட்குற சாக்குல அவனை தள்ளிட்டு போய் எச்சரிக்கை பண்ணி அனுப்பி வச்சான். அன்னைக்கு தன் மனசை கவர்ந்துட்டு போனவளை இன்னைக்கு வேற ஒருத்தனோட நெருக்கமா கண்டதும் தனக்குள்ள ஏற்பட்ட கண்ணு மண்ணு தெரியாத கோபத்துக்கு காரணம் தன்னவள்னு நினைக்கப்பட்டவ தன்னை புறம் தள்ளிட்டான்றதுனாலயா? இல்ல, இத்தனை காலமும் காத்திருந்ததனோட காத்திருப்புக்கு அப்புறம் அவ பதில் சொல்லியே ஆகணுமே, சொல்ல வெப்ப.